Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான், வீட்டுக்கு அமிச்சாச்சு தான். அஃபிஷியலி கான். ஒரு சின்ன பேக் டோர் இருந்தது, அதுவும் போயிடுச்சு. இன்னைக்கு ஜெயிச்சிருந்தா அது இருந்திருக்கும். Totally gone, pathetic performance. Some of the decision மேனேஜ்மெண்ட்டும் coach எடுத்ததெல்லாம் கேள்விக்குறியாகவே இருக்குது. இன்னும் நிறைய விஷயத்துக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்பெஷலி நரேந்தர் ஃபேன்ஸுக்கு சொல்கிறேன், உங்களை மாதிரி டை ஹார்ட் ஃபேன்ஸுக்கு. நரேந்தர் கண்டாலாம் இன்றைக்கி சப்ஸ்டியூட்டில் இருக்காரு, ஏன் உள்ளே இறக்கல எனக்கு புரியல. போன மேட்ச்சே சப்ஸ்டியூட் தான் இறக்கல. நீங்கள் தான் நிறைய பேர் இன்ஜூர் ஆகிட்டார், இருந்தால் பாயிண்ட் எடுத்திருப்பாருன்னு. ஏன்னாங்க அவங்கவுங்க இன்ஜூர் ஆகிட்டு வந்து பாயிண்ட் எடுக்கிறாங்க, பாயிண்ட் எடுத்தவங்க இன்ஜூர் ஆகிட்டு வெளில போகிறாங்க. எனக்கு புரியல. விஷால் சால் ஆகட்டும், மாசா நமுத்து ஆகட்டும், நான் நரேந்தர் ஆகட்டும், சரி ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அந்த சப்ஸ்டியூட்டில் இருந்தார். சந்தன் ரஞ்சித் அமிச்சாங்க. 8 எம்டி ரைடு இன்னைக்கு சந்தர் CR66 ஸ்டார்டிங்கில். ஃபஸ்ட்டு 27 மினிட்ல தமிழ் தலைவாசல் 4-4 ரைடு பாயிண்ட்டு. அதில் இமான்சுவே 3 பாயிண்ட்டு அந்த 4ல். சௌரப் அகாரே 5 ரைடு எடுத்தார், 5 நத்திங். நரேந்திர அமிச்சிருந்துருக்கலாம்ல. என்ன இவங்க டெசிஷன் என்ன, அப்புறம் எதுக்கு பேரில் எழுதி வச்சிருக்கீங்க, ஒன்றும் புரியல. ஃபஸ்ட்டு 35 நிமிஷத்தில் 5-5 2 பாயிண்ட் தான் ரைடு பாயிண்ட் தான் தமிழ் தலைவாசுக்கு. சாயல் குலியா வந்தார் அப்புறமா சப்ஸ்டிடியூட்டு. அண்ட் சாயல் குலியா நிதிஷ் சேர்ந்து ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணாங்க கடைசியில் அர்ஜுன் தேஷ்வால் 38வது நிமிஷம். ஒரே ஒரு ஆறுதல் என்ன, அர்ஜுன் தேஷ்வால் அவுட் பண்ணாங்க. இது எதிர் டீமுக்கு தான் சாதகம். ஏன்னா அவுட் ஆஃப் ஃபார்ம், அவரோட கான்ஃபிடன்ஸ் டென்ட் ஆயிருக்கும். ஏன்னா பிளே ஆஃப் நல்லா டிஸ்டர்ப் ஆகும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து 18 ரைடு எடுத்தார் அர்ஜுன் தேஷ்வால். அவரோட சர்வீஸில் இவ்வளோ மோசம் விளையாண்டதில்லை நினைக்கிறேன். 6 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. 8 வாட்டி அவர் அவுட் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு வாட்டி சூப்பர் டேக்கிள் வேறு. நீங்கள் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுது. மொத்தமே ரைடு தான் ஸ்டார்டிங்லேருந்து வழக்கம் போல் சொத பண்ணது தான். மோயின் ஷஃபாய் வேறு இன்னைக்கு இல்லை, இன்ஜுரின்ட்டாங்க டக்குன்னு. ஈஸியாக அதுதான் நான் இன்ஜுரி, ஆமாம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் நிதிஷ் குமார் எடுத்தோடனே இப்போ லாபி விட்டு வேறு வெளில போய் நிற்கிறார் வழக்கம் போல். அண்ட் ரெண்டே ரெண்டு பேர் தான் பாக்கி இருந்தாங்க 13வது நிமிஷத்தில். இமான்ஷு அண்ட் பஸ்தாமி சூப்பர் டேக்கிள் பண்ணிட்டாங்க அர்ஜுன் தேஷ்வால. அதனால கொஞ்சம் டிலே ஆச்சு. You know all out வருது 9-12. அப்புறம் இமான்ஷு அவர் போய் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். அப்புறம் 3 பேர் இருந்தாங்க மேட்டு 10-12. சந்தன் ரஞ்சித் 16 நிமிஷத்தில் உள்ளே வந்தார் சப்ஸ்டிடியூட்டாக. Nothing can be done. Defence தான் அவங்கள கொஞ்சம் நேரத்துக்கு கேமில் வச்சிருந்தது, இல்லைன்னா சுத்தமாக இல்லை. அண்ட் ஃபஸ்ட்டு எவ்வளோ ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் 4 ரைடு பாயிண்ட்டு, ஜெய்ப்பூர் 9 ரைடு பாயிண்ட். நீ ரைடு பாயிண்ட்டே கம்மி தான். ஆஃப் டைமில் ஸ்கோர் 13-20, 10 நிமிஷத்தில் 7-9, 2 பாயிண்ட் பின்னாடி. ஒரு நிமிஷம் கூட நம்ம லீடில் இல்லவே இல்லை, ஃபுல்லாகவே பிஹைண்ட் தான். 20 மினிட்ஸில் 13-20, 30 மினிட்ஸில் 17-26, அவங்க 9 பாயிண்ட் லீடு. அப்புறம் கடைசியில் 27-34, 7 பாயிண்டில் முடிஞ்சு போயிட்டோம். எடுத்தோடனே சச்சின் தான் ரைடு எடுத்தார், எம்டி அஸ் யூஷுவல். போய் அவுட் ஆன அவங்க மேன் போனச்சானே எடுங்க, எம்டி ரைடு. அர்ஜுன் தேஷ்வால் டக்குன்னு ஓடி போய் டச் பண்ணிட்டு வந்துட்டார் பஸ்தாமி, இப்போ கிளம்பு வெளிலன்ட்டு எடுத்தோடனே. அப்புறம் அர்ஜுன் தேஷ்வால் டேக்கிள் பண்ணாங்க நல்லா, அந்த 1-2 ஆச்சு ஸ்கோர். அப்புறம் ஜெய்ப்பூரோட அபிஜித் அவரும் லாபி விட்டு வெளில போயிட்டார். நிறைய பேர் லாபி விட்டு வெளில போயிட்டாங்க. Presence of mind. First all அவுட்டே 15வது நிமிஷத்தில் தமிழ் தலைவா ஸ்கோர் 10-17 நினைக்கிறேன். ஸோ எப்படி விளையாடுந்தா எங்கேருந்து ஜெயிக்கிறது நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அண்ட் I don't know, இந்த ஹோல் சீசனே மறந்துட வேண்டியதான். 10ஓட மோசமாக இருக்குது இந்த 11. இவ்வளோ பிளேயர் எடுத்து, இவ்வளோ பில்டப் எடுத்து, இவ்வளோ நாங்கள் அதுவாக்கும் இதுவாக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு கடைசியில் 1க்கு 2 கோச்சு அண்ட் Nothing work out. இந்த ஓவராலாக பார்ப்போம். ரைடு பாயிண்டில் தலைவாஸ் 6, அவங்க 12. டேக்கிளில் நம்ம தலைவாஸ் 17, அவங்க 15. ஆல் அவுட் அவங்களுக்கு 2 பாயிண்ட்டு, அண்ட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நமக்கு 3, அவங்களுக்கு 4. இதெல்லாம் லாபி விட்டு வெளில போனது. அர்ஜுன் தேஷ்வால குவைட்டாக வச்சாங்க, 6 பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே அப்படி தான் குவைட்டாக வச்சாங்க, 6 7 தான் எடுத்தார். அபிஜித் மாலிக் 2, நீரஜ் நர்வால் அவங்களுக்கு 6 பாயிண்ட். அப்புறம்லாம் டிஃபென்ஸ் தான். அங்குஷ் ஒரு 5, சுஜித் சிங் 4, ரோனக் சிங் 3, அப்புறம் ரிசா மீர் பகாரி 3. இது அவங்க எடுத்தது. நமக்கு சச்சின் 0, ஸ்டார்டிங் 7ல் இருந்தவங்க இவங்களாம். சாய் பிரசாத் 1, இமான்ஷு 7 ஆல்ரவுண்டர், நிதிஷ்குமார் 7, அபிஷேக் 3, பஸ்ஸாமி டக்கு, அஷிஷ் 1, சப்ஸ்டியூட்டாக வந்த சேரன் ரஞ்சித் 1 பாயிண்ட் நினைக்கிறேன். சாயல் குலியா வந்தார் 2 பாயிண்ட், சௌரவ் பகர் 2 பாயிண்ட். இவங்க சந்திரன் ரஞ்சித் சௌரவ் வரும்போது நிறைய பேர் அமைச்சிருக்கலாம் இல்லையா? என்ன இவங்க திவரியோ என்னவோ, இல்லை அபிக்கல் 12க்கு இப்போயே பிளான் பண்ணுறாங்களோ, நாலுலேருந்து கிளம்பிடுவாங்க பிறகு ப்ராக்டிஸுக்கு, ஒன்றும் புரியல எனக்கு. ஆதங்க உங்கள் சார்பில் தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா மேட்ச்சு? ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் இருந்தால் கொஞ்சம் அர்ஜுன் தேஷ்வால் அவுட் பண்ணாங்க, அது மட்டும் தான் இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுது. மற்றபடி very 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 poor performance தான் சொல்லணும். யாரும் என்ன ப்ளேம் பண்ணுறது? மேட்ச் டோர்னமெண்ட் மூடிட்டோம், போனோன்னா அலசி ஆராய்ஞ்சி எடுத்துகிட்டு வரோம், இதை பண்ணிருக்கலாமே அதை பண்ணுங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் we will do our job still சொல்லிகிட்டே இருப்போம். அண்ட் அவங்கள ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் பண்ண முடியல. ஆஸ் யூஸ்வல் நம்ம ஒரு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டோம். இதுதான் மொத்தத்தில் நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ அடுத்த மேட்ச் you Mumba versus UPO தான் நினைக்கிறேன். ரைட், இதை பற்றின கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.